அழகாக இருக்கிறான்.
என்ன உக்கார்.
இந்த வெற்றி மாலை இவர்களுக்கல்ல, இந்த வெற்றி மாலை இவர்களுக்கு தான்.
ஆ
ஏய் பெண்ணே, உன்னை பார்ப்பதற்கு 16 கண்கள் வேண்டும்.
என்ன எட்டவ என்ன என்ன பண்றா?
என்னடா?
என்ன
ஏய், காதல் கொண்டு உங்கள் மீது எனக்கு ஆசை வந்து விட்டது.
யார் மேல? அவங்க மேலயா?
உண்மைதான்.
ஆ
அவளுக்கு நான் மாலை வெற்றி மாலை சூடுகிறேன்.
அதுக்கு அதுக்கு என்ன பண்ண போற?
ஏ பெண்ணே,
பூஜைக்கு வந்த மலரேவா, வேண்டாங்க,
ஐயோ மலரேவா
என்னங்க, என்னங்க, எதற்காக இந்த மாலை எனக்கு சூட்டுனீங்க?
என்ன, எதற்காக தெரியவில்லையா உனக்கு? தெரியவில்லையா உனக்கு?
என்ன இது?
பார்ப்பதற்கு உன்னைக்கு 16 கண்கள் வேண்டும்.
எனக்கா?
அழகிலே சிறந்தவளாக இருக்கிறாய்.
அப்படியா?
அதனாலதான் இந்த மலர் மாலையை உனக்கு நான் சூடினேன்.
அப்படியா?
ஆமா, என்ன சேர வேண்டும்?
இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்?
என்னோடு சேர வேண்டும்.
உங்களோடு சேர வேண்டுமா?
என்னோடு நீ சேர வேண்டும்.
சேர வேண்டுமா?
ஆமா, ஏன்?
வேண்டாங்க, வேண்டாங்க, வேண்டாம், வேண்டாம், வேண்டாங்க, வேண்டாங்க.
எதற்காக? என்னோடு இப்போது சேர வேண்டும். சேர வேண்டும். சேர வேண்டும்.
அழாதடையா ராஜா, அழாதடையா சீமா, அழாதடையா குஞ்சி.
ஓடி வாங்க. என்னங்க
இத பார்த்தீங்களா?
என்ன இது?
அப்பயே நான் வேணாம் வேணாம் என்று உரைத்தேன் அல்லவா?
MS தோனியே கட்டாரு.
என்ன இது?
ஒரே அடி அடிச்ச பாரு சிக்ஸரை.
என்ன இது? மாயமாக இருக்கிறது.
மாயமாக இருக்கிறதா?
அடிப்பாவி, உன் மீது ஆசைப்பட்டு.
என்ன என் மீது ஆசைப்பட்டீங்க, என்னோடு ஒன்றா இருந்தீங்கள் அல்லவா?
ஆமா ஆமா,
அப்பொழுது நம்ம இருவருக்கும் சேர்ந்து குழந்தை பிறந்திருக்குங்க. உண்மைதான்.
என்ன குழந்தை?
என்ன குழந்தை தெரியுமா?
என்ன குழந்தை பிறந்திருக்கிறது?
ஐயோ, ஆண் குழந்தை பிறந்திருக்குங்க, ஆண் குழந்தை.
என்னை போல சீத்தகன் பிறந்து விட்டானா?
அப்படியா?
என்னை போல ஆண்மகன் பிறந்து விட்டானா?
நீ ஆம்பளையா?
பார்த்தா தெரியவில்லையா?
குழந்தை ஒழுகுறானே.
என்னங்க, நான் அப்பயே வேணாம் வேணாம். அழாதடா அழாதடா யாராச்சா, அழாத அழாத அழாத. அம்மா உனக்கு நான் அப்புறமா பால் குடிக்கிறேன். என்னங்க, சரி சரி, நம்மளுக்கு இருவரும் சேர்ந்து ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது.
என்ன?
ஆகையால் என்னங்க, நானும் குழந்தை பெற்றுட்டு ரொம்ப அசுத்தமாக இருக்கிறேன் அல்லவா?
ஆமா, அதற்காக கங்கை நதி.
ஆகையால் அதோ தெரிகிறதே கங்கை நதி, அங்க போயிட்டு நான் நீராடிட்டு வரேன்.
சரி, நான் வைத்திருக்கவா?
இந்த குழந்தைய பத்திரமா பாத்துக்கீங்க. ஆமாங்க.
நான் எப்படி குழந்தை வைத்திருக்க முடியும்?
என்னங்க, இத பாத்தீங்களா?
என்ன என்ன
என்னுடைய உடம்பெல்லாம் உதிரமாக இருக்கிறது அல்லவா?
உண்மைதான்.
ஆகையால இந்த குழந்தை நீங்க வச்சுக்கோங்க. நான் போயிட்டு அதோ தெரிகிற நீரோட நீராடிட்டு வந்துடுறேன்.
நீதானே சீக்கிரம் வந்து விடுவாயா?
அப்படிதான் நான் வச்சுன்னு இருங்க, கொஞ்ச நேரத்துல உங்களை தேடி வந்துடுறேன்.
சீக்கிரம் ஓடோடி வர வேண்டும், தெரிகிறதா?
உண்மை அங்க பிடிங்க பிடிங்க பிடிங்க. போயிட்டு வரேங்க. குழந்தை பத்திரம் இங்கேயே இருங்க, நான் போயிட்டு வரேன். குழந்தை பத்திரம்.
ஏய், ஒரு பெண் அழகாக இருந்தால் என்று ஆசைப்பட்டேன்.
இதான் பூஜைக்கு வந்த மலரேவா. மலர் வந்துச்சு கையில புடிச்சுக்கோ.
என்னுடைய நாட்டு மக்களுக்கு நான் எப்படி இதை எப்படி வளர்ப்பது என்று உனக்கு ஒன்றுமே புரியவில்லையே. சரி, பார்க்கலாம். யார்
ஆமா,
தேவ சபைக்கு சென்று வருகிறேன் என்று சென்ற அருணர்
இதுவரை காணவில்லையே. சற்று பொறுப்போம். அம்மா,
கண்ணிலே
கண்ணிலே அன்பிருந்தால் சொல்லிலே நிலவிருந்தால் சொல்லாமல் மறந்து விடும், அது இல்லாமல் பறந்து விடும், சொல்லாமல் மறந்து விடும். இல்லையே உன் அழகு, இல்லையே ஓர் நிலவு.
இல்லையே உன் மனது, இல்லையே ஓர் நிலவு, உன்னை என்று நினைத்திருப்பேன் சொல்லாத என் கனவு.
இல்லாத இருந்து கண்டா
நெல்லிலே மணி இருக்கும், நெய்யிலே சுவை இருக்கும், நெல்லிலே மணி இருக்கும், நெய்யிலே சுவை இருக்கும். அவள் என்னோடு பிறந்து விட்டால் சொல்லாத நினைவிருக்கும், கண்ணிலே அணிந்திருப்பார். என்னுடைய தாய் சக்தியால் தேவலோகம் சென்று அந்த தேவேந்திரன் நாட்டியமாடி என் உருவத்தை மாற்றி மலர் மாலை கொண்டு விட்டேன். இப்பொழுதே சூரிய பகவானை சந்திக்கிறேன்.
அண்ணா, நான் காண்பது கனவா இல்லை நினைவா?
கனவா நினைவா?
நினைவா? ஆமா, இந்த புகழ் மாலை உனக்கு எப்படி கிடைச்சது?
புகழ் மாலை சொல்லாத நாள் இல்லை.
சுடர் மீது வடிவேலா
சுவையான அமுதே
தென்தமிழா
உன்னை சொல்லாத நாள் சுவையான அமுதே.
உன்னை சொல்லாத நாளில்லை சுடர் மீது வடிவேலா சுவையான அமுதே தமிழாலே உன்னை சொல்லாத நாளில்லை சுடர் மீது வடிவேலா.
இன்பமோ துன்பமோ இணைந்த என் வாழ்வில்,
இன்பமோ துன்பமோ இரண்டு என்பார்
இன்பமோ துன்பமோ இணைந்தவர் வாழ்வில், ஈடில்லா உலகில் இருப்பவர்
உன்திரி புகழ்தலை நான் பாட அன்பும் அரணறி
அரணோ அறிந்தவர் வாழ்வில் அரகர சிவசிவ
சொல்லாதே நாளில்லை சுடர்மிது வடிவேலா சுவையான அமிழ்தி செந்தமிழாலிவம் உன்னை சொல்லாதே நாளில்லை சுடர்மிது வடிவேலா
சூரிய பகவானே, இந்த மலர் மாலை உனக்கு எப்படி என்றாய்?
ஆமா
நான் அங்கு குறைந்தவன், நீ தேவலோகம் சென்றால் மலர் மாலை வாங்க முடியாது என்று.
ஆமாண்டா, அங்க குறைப்பட்டவன் நீ அந்த அமைதிக்கே செல்ல முடியாது, அந்த தேவலகத்தையே செல்ல முடியாது. அப்படி நீ சென்றாலும் உன்னை அங்கே யாருமே சேர்க்க மாட்டார்கள்.
எப்படி சென்றே தெரியுமா? என்னை பெற்றெடுத்த தாய் எனக்கு 3 வரம் கொடுத்தான். அந்த 3 வரத்தில் ஒரு வரம் எது நினைத்தால் நீ மாறலாம் என்று பெண் அவதாரம் எடுத்தேன். இந்த மலர் மாலை வாங்கினேன்.
உண்மைதான். அப்படி என்றால் அந்த உருவத்தை நான் பார்க்க வேண்டும்.
வேண்டாம் சுவாமி, அந்த உருவத்தை பார்த்தால் ஏதாவது ஆகிவிடும், வேண்டாம்.
ஏன் ஏய், நீ ஏதோ ஏமாற்றுகிறாய். அந்த உருவத்தை உண்மையாக நீ சென்றாய் என்று நான் காண வேண்டும் அல்லவா? அதனால் அந்த உருவத்தை நான் பார்க்க வேண்டும்.
கூவத்தூர்ல அக்காவை மறந்துடுவேன்.
உருவத்தை காண போகிறாய்.
ஆமா,
வேண்டாம், உங்களுக்கே திருமணமாகி சந்தோஷமாக இருக்கிறாய்.
ஏன் வேண்டாம்?
நீ வம்புல வந்து மாட்டிக்காதே.
ஏய், நான் கேட்பது என்ன? இந்த புகழ் மாலை யாரும் பெற முடியாத புகழ் மாலை நீ எப்படி பெற்றாய்? எனக்கு சந்தேகமாய் இருக்கிறது. அப்படி என்றால் நீ எந்த உருவத்தோடு சென்றாய்? அந்த உருவத்தை நான் பார்க்க வேண்டும்.
அந்த உருவத்தை காண வேண்டும்.
ஆமா,
புறப்படு.
சென்றாரா புகழ் மாலை பெற்று.
இதோ பார்த்தாயா?
நீ யார்?
நானா? நான் யார் என்று தெரியவில்லையா?
தெரியவில்லையே.
நான் தான் இப்போது வந்து போனேனே அருணன். அவனுடைய உருவம் தான் அருணை பெண், நான் தான் அது.
நீதான் அருண பெண்ணா?
உண்மைதான்.
அருண பெண்ணு போல் தெரியவில்லையே.
அப்படி தெரியவில்லையா?
ஐயோ, உன்னை பார்க்க பார்க்க தேவ உலகத்திலே உன்னை போன்ற ஒரு பெண்ணை நான் இதுவரை பார்த்ததே கிடையாது.
நானா இறங்கிட்ட மிருதம் தூக்கிட்டேன்.
இதுவரை பார்த்தது கிடையாதா?
எப்படி? ஆமா, தேவ உலகத்தில் இப்பேற்பட்ட ஒரு அதிசயமான பெண்ணை நான் இதுவரை பார்த்ததே கிடையாது.
என்ன?
ஆமா, இப்பேற்பட்ட அழகு படைத்தவள். ஆஹா, உன்னையே யார் படைத்திருப்பார்? காலத்தால் அழியாத ஓவியமே, கவிஞனும் தீட்டாத காவியமே, எங்குவை கனியே, விட்டாத செல்ல போது உன்னை பார்க்க பார்க்க என் மனம் என்னவென்று சொல்வது?
அப்படியா? என்ன பார்க்க பார்க்க
சிற்பிகள் செதுக்காத சிலையே நீ வாவா, சிற்பிகள் செதுக்காத சிலையே நீ வாவா, சிற்பிகள் செதுக்காத சிலையே நீ வாவா. சிற்பிகள் என்ன அழகு! இப்பேற்பட்ட பெண்ணை பார்க்கவே இல்லை இதுவரையில். ஒரே தாள் அடிச்சு பாரு கும்மராணி.
அழகுடையா ராஜா, அழகு அழகு ராஜா, அழகு. என்னங்க இத பார்த்தீங்களா?
என்ன?
நான் அப்பொழுதே வேணாம் வேணாம் என்று உரைத்தேன் அல்லவா?
ஆமா, என்ன ஆச்சு?
என்ன செயல் இது?
என்ன ஆச்சு?
இதை பார்த்தையா? நாம இருவரும் ஒன்று சேர்ந்தோம் அல்லவா? ஆகியால் நம்ம இருவருக்கும் ஒரு குழந்தை பிரிந்திருக்கிறது.
என்னது?
அழகு அழகு ராஜா, அழகு.
நமக்கு குழந்தை பிறந்ததா?
ஆமா
அடிப்பாவி, ஒரு முத்தம் தானே குழந்தை, அதுக்கா ஒரு குழந்தை?
ஆமா, நான் அப்பொழுது வேண்டாம் என்று உரைத்தேன் அல்லவா?
ஆமா.
நானா யாரு? ஆணாக இருந்து நான் பெண்ணாக உருமாறி வந்திருக்கிறேன். அப்பொழுது நான் வேணாம் என்று உரைத்தேன். இதோ பார்த்தீங்களா குழந்தையை?
ஆமா, என்ன செய்ய? நான் எப்பேற்பட்டவன்? உலகெங்கும் ஒளி கொடுக்கக்கூடிய சூரிய பகவான். அதனால் நான் என்ன செய்ய முடியும்? நீதான் வைத்து கொண்டு காப்பாற்ற வேண்டும்.
எனது நான் வைத்துக் கொண்டு காப்பாற்றணுமா? சரி சரி, நானே வச்சுன்னு காப்பாத்திடுறேன். என்னங்க, நான் இப்போது பிரசவம் பார்த்து குழந்தையோடு வந்திருக்கிறேன் அல்லவா?
ஆமா,
இப்போது நான் உதிரத்தோடு இருக்கிறேன். ஆகையால் அதோ செல்கிறதே நீரோடை, அங்கு சென்று நீராடி விட்டு வந்துடுறேன். குழந்தை கொண்டாந்து வச்சுக்கோங்க.
யார் நான் வச்சு போனா? ஐயோ, பார்க்கிற மக்கள் எல்லாம் என்ன பார்த்து சிரிப்பார்கள்.
உன்னை பார்த்து சிரிப்பார்களா?
ஆமா
இது உன்னுடைய குழந்தை தான் அல்லவா?
ஆமா,
ஆகையால் கொஞ்ச நேரம் மட்டும் நீங்க வச்சுருங்க. அதை திருக்கிறது நீரோடை, அங்க போயிட்டு நீராடி விட்டு அசுத்தம் எல்லாம் நீக்கிட்டு வந்துடுறேன். குழந்தை பிடிச்சிக்கோங்க.
உடனே வந்துவிடையா?
நீங்க கண்ணிமைக்கும் நேரத்திலே நான் ஓட்டோட்டமா ஓடி வந்துடுறேன், வாங்கிக்கோங்க.
ஆமா, எது திட்டி வைப்பேன், காயத்து கூட வந்துடணும்.
எச்ச துப்பி காயத்துக்குள்ள தானே, கொஞ்ச நேரத்துல நான் வந்து குழந்தை பிடிங்க.
ஆமா, ஐயோ, நான் குழந்தை இது வரையும் தொட்டதே இல்லையே.
தொட்டது இல்லையா? பிடிங்க பிடிங்க பிடிங்க.
சரி, ஆகட்டும் ஆகட்டும்.